ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதை ஒரு சம்மர் லாக் அப்படின்னே சொல்லலாம். ஸோ qatarல சம்மர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதனால தான் காலையில் எந்திரிச்சு எப்போவுமே நான் பச்சை பசேல்னு பார்க்குற இடம் வந்துட்டு இன்னைக்கு என்னோட செடிங்கெல்லாம் கொஞ்சம் சோகமாகவே இருக்கு. செடிக்கெல்லாம் தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் காலையிலேயே கிராப் கிளீனிங் ஒர்க் இருந்தது. நேற்று நைட்டு நாங்கள் போயிட்டு கிராப் பிடிச்சிருந்தோம். ஸோ அயான் வந்து மருதாணி கேட்டிருந்தான், அதுவும் ஸ்பைடர் மேன் கையில் செம்ம சூப்பராக கலராகவும் இருந்துச்சுங்க. வீக்லி ஷாப்பிங். ஸோ எல்லா வாரமும் நான் வந்து ஒன் டைம் ஷாப்பிங் வருவேன். அரௌண்ட் 350 ரியால் ஆகும். இதில் நடுவில் மில்க்கு கர்ட் எல்லாம் காலி ஆயிடுச்சுன்னா சாராப்பா வந்து எடுத்துட்டு வந்து கொடுத்துருவாங்க. இப்போ ட்ரெண்டியா இருக்க மேங்கோ ஐஸ்கிரீமை பார்த்தோன்னே அயானுக்கு ஐஸ்கிரீம் சாப்பிடணும்னு ஆசை வந்துருச்சு. ஸோ பசங்க கேட்டாங்க அப்படின்றதுக்காக நான் குல்ஃபி ஐஸ்கிரீம் பண்ணேன் வீட்லயே. ஸோ இந்த குல்ஃபி பண்றதுக்கு வந்துட்டு பால் பவுடரு, பால், அதுக்கப்புறம் க்ரீம் இருந்தா போதும். சுகர் ஆட் பண்ணிட்டு சூப்பரா பண்ணிடலாம். ஸோ அதுக்கான ஐட்டம்ஸ்லாம் என்கிட்ட இருந்ததுனால நான் ஈஸியா பண்ணிட்டேன். ஃபைனலி இதுல சுகர் ஆட் பண்ணிட்டு வீட்டில் என்ன நட்ஸ் இருந்தாலும் ஆட் பண்ணிட்டு ஃப்ரீஸ் பண்ணீங்க அப்படின்னா 12 ஹவர்ஸ்க்கு அப்புறம் செம்ம சூப்பரா இருக்கும். இந்த மாதிரி அப்டேட்ஸ்லாம் பார்க்கணும்னா Nisarah டைரியை ஃபாலோ பண்ணிக்கோங்க.